எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life. உழவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபோட்டோவில் காமிச்சிருக்கக்கூடிய ஆடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு யமனையே பார்த்துட்டு வந்துருச்சுன்னு வைங்களேன். சாகக்கூடிய தருவாய்க்கு போயிட்டு அங்கேருந்து தப்பிச்சு வந்திருக்கு. சரி, இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போது இந்த ஆடு வந்து பார்த்திங்க அப்படின்னா மதிய டைமில் வந்து ஒரு 12லேருந்து 1 மணிக்குள்ளே இது குட்டி போடக்கூடிய எல்லா ஒரு அறிகுறியும் தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த அறிகுறியினால் பார்த்திங்க அப்படின்னா ஆடு படுக்கவும் எந்திரிக்கவும் இருந்தது. ஸோ என்றைக்கும் அந்த மாதிரி அறிகுறி வந்தது அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ளே குட்டி போட்டாகணும். ஆனால் குட்டி போடவே இல்லை. சரி, சாயங்காலம் போட்டுருமா இருக்கும், வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கும்போது சாயங்காலமே ஆயிடுச்சு, மணி 5 ஆயிடுச்சு. ஸோ அப்போ அந்த மடி அந்த பின்பகுதியிலேருந்து கொஞ்சம் லிக்விட் மாதிரிலாம் வருங்க குட்டி போடும் பொழுது. ஸோ அதெல்லாம் வர ஆரம்பித்தோடனே ஓகே நீ குட்டி போட்டுரு அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். இப்போது நான் அப்படியே ஆடு ஓட்டிகிட்டு காடு பகுதிக்கு வந்துட்டேன். அந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா எந்த வீடும் கிடையாது. பக்கத்தில் எல்லாமே வந்து விதைச்சிருக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு எமர்ஜென்சியாக இருந்தாலும் நம்ம வந்து ஆட்டை விட்டுட்டு வர முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை. ஒரு 5 மணிக்கு பார்க்கல பார்த்திங்க அப்படின்னா ஆட்டு குட்டியோட ஒரே ஒரு கால் மட்டும் வெளியே வந்திருந்தது. ஆட்டோடைய பிறப்புறுப்புலேருந்து குட்டியோட ஒரே ஒரு கால் மட்டும் வெளியே வந்திருந்தது. என்றைக்குமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆடு குட்டி போடுது அப்படின்னா அதோட தலைப்பகுதி அந்த தலைப்பகுதியோட கூட சேர்ந்து மின்னத்தாங்கால் ரெண்டும் சேர்ந்து வெளியே வரும். சரிங்களா? அப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த ஆடு நல்லபடியாக குட்டி போடுதுன்னு அர்த்தம். இது ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா தலை மட்டும் வெளியே வரும், கால் வந்து உள்ளேயே மாட்டிக்கும். அந்த மாதிரி சமயங்களில் வந்து ஓகே, அது ஓரளவுக்கு பெருசாக வந்து கிரிட்டிக்கல் கிடையாது. ஆனால் இது ஒரே ஒரு கால் மட்டும்தான் வெளியே வந்திருக்குது, அதுவும் ஃபுல்லாகவே வந்துருச்சு. தொடை வரைக்குமே ஃபுல்லாகவே வந்துருச்சு. எனக்கு ஒன்றும் புரியலை. சரின்ட்டு டாக்டருக்கு கூப்பிட்டா டாக்டரு ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணலை. அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு அட்டன் பண்ணார். இது மாதிரி தம்பி ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறேன், ஒரு பெரிய ஒரு கிரிட்டிக்கலானது, ஒரு மாடு வந்து கன்று போட முடியாமல் இருக்குது, அதை நான் பார்த்துட்ருக்கிறேன், வர முடியாது அப்படின்ட்டாரு. அந்த சூழ்நிலை யாரும் பக்கத்துலேயும் இல்லை, யாரும் ஒரு உதவிக்கும் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் பெருசாக ஒன்றும் புரிபடலைன்னு வைங்களேன். பழைய அனுபவங்களை வச்சுட்டு சரி நாமளே ஏதோ முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த குட்டி எடுக்கிறதுக்கான முயற்சிகளை ஆட்டோடைய வயிற்றுக்குள்ளே கையை விட்றேன். விடும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கழுத்து பகுதி தான் தென்படுது. அது வந்து சரியாக பின்பகுதியாக இல்லை கழுத்து பகுதியான்னு கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. ஓகே, இது வந்து கழுத்து பகுதி தான், ஆட்டுக்குட்டியோடைய கழுத்து பகுதி அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
அந்த ஆட்டுக்குட்டி என்ன பிரச்சனையாக இருந்ததுன்னா, கழுத்து மடங்கிருச்சுங்க. வெளியே வரும்பொழுது கழுத்து வந்து மடங்கி அதோடைய சைடு இந்த கை கால் மட்டும் வெளியே வந்துருச்சு. அப்போ கழுத்து வந்து மாட்டிக்கிச்சு உள்ளேயே. இதனால் வந்து ஆடு வந்து மதியத்துலேருந்தே வந்து குட்டி போடுறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருந்ததுங்க. அப்புறம் சரி அப்படின்ட்டு உள்ளேயே குட்டியை லைட்டாக நகர்த்தி அதோடைய தலைப்பகுதியை முன்னால் கொண்டு வந்து அதோடைய கால் பகுதியை முதல்ல வெளியே எடுத்துகிட்டு ரெண்டு காலையும் வெளியே எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டியை வெளியே எடுத்து விட்டும் பொழுது குட்டி கிட்டத்தட்ட அரை உசுர் ஆயிடுச்சுங்க. சரி தப்பிக்குமே என்னமோ தெரியல பார்க்கலாம் அப்படின்ட்டு வெளியே போட்டோடனே அதோடைய அசடெல்லாம் இருக்கும். பனிக்கூடம் வந்து ஒரு குழந்தை சுற்றி இருக்கு பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய பனிக்குடத்தை சுற்றி இருக்கும் பொழுது அது மூக்கு பகுதி கவர் ஆகிருக்கும். என்றைக்குமே ஆடு குட்டி போட்டோடனே அந்த மூக்கு பகுதியும் வாய் பகுதியும் சுத்தம் பண்ணிடுவானுங்க. இல்லைன்னா அது வந்து அடைச்சிக்கும், மூச்சு விட முடியாது, குட்டிகள் வந்து இறந்துடும். ஓகே, அதையும் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு மூச்சு விட ஆரம்பிச்சிச்சு. ஆட்டோட வயிற்று பார்க்கும்போது பார்த்திங்கனாலும் ரொம்ப ஒல்லியாக தான் இருந்துச்சு. சரி இந்த ஆடு ஒரு குட்டி தான் போட மாட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆடெல்லாம் வந்து பக்கத்து காட்டுக்கு மேய்ச்சலுக்கு போகிறதுக்காக கிளம்பிருச்சுங்க. இனி அங்கே போயிடுச்சு அப்படின்னா கூறு காட்ட முடியாது, போய் அந்த ஆட்டையெல்லாம் திருப்பி ஒரு இடத்துக்கே ஓட்டிகிட்டு வந்துடலாம், ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு திருப்பி கொண்டு வந்துட்டு பார்க்கும்போது ஆட்டோட வயிற்றுலேருந்து என்னமோ வித்தியாசமாக தெரிஞ்சுது. என்னடா ஒரு குட்டி தான் போடுது, ஒரு வேளை சவுறுன்னு சொல்லுவோம் சரிங்களா, ஒரு சில ஆடுகளுக்கு வந்து அந்த மாதிரி நடக்கும். வயிற்றுல இருக்கக்கூடிய குடல் பகுதி எல்லாமே வெளியே வர பார்க்கும். ஓ, அந்த மாதிரி ஆயிடுச்சாட்டிருக்குது, இதோட ஆடு முடிஞ்சுதுடா சோழி அப்படின்ட்டு கிட்ட போய் பார்த்தா ரெண்டு குட்டி ஒரே டைமில் வெளியே தள்ளி இருந்துருக்குதுங்க. அதாவது ஒரு நிமிஷம் கழித்து போயிருந்தேனே அப்படின்னா அந்த ஆட்டுக்குட்டியை ரெண்டையுமே காப்பாற்றிருக்க முடியாது. என்ன காரணம்னா, அதுக்கு போடும்போதே பார்த்திங்க அப்படின்னா அந்த பனிக்கூடம் வந்து உடையாமல் அப்படியே போட்டுருச்சு. இப்போது ஆட்டோட வயிற்று விட்டு வெளியே வந்த உடனே அந்த குட்டிகளுக்கு சுவாசிக்கக்கூடிய காற்று தேவைப்படும். அப்போ நம்ம அந்த பனிக்குடத்தை உடச்சாகணும். ஸோ அவசர அவசரமாக ஒன்றை உடச்சி விட்டு ஒரு குட்டி ரெடி ஆயிடுச்சு, காற்று உடனே கத்த ஆரம்பிச்சிருச்சு. ஓகே பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அடுத்த குட்டியும் அதே டைமில் வேக வேகமாக எல்லாமே ஒரு 10 செகண்டாக நடக்குதுன்னு வைங்களேன் இந்த விஷயம் எல்லாமே. பனிக்குடத்தை உடச்சி விட்டுட்டு பார்க்கும்போது இந்த குட்டி கொஞ்சம் உசுறு இல்லை, ஒரு அப்படியே கண்ணாமொழியெல்லாம் வந்து மேலே திருவின மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரி ஏதோ ஒரு முயற்சி பண்ணுவோம், எப்படினாலும் குட்டியை காப்பாற்றணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு டக்குன்னு போட்டிருக்கிற சட்டையை கழட்டி அதோட மூக்கு பகுதியெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுட்டு வாய் வழியே காற்றை உள்ளே ஊதுனேன். ஒரு 3 தடவை ஊதிடுவேன். ஊதுனோடனே குட்டி கொஞ்சம் சத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே கொஞ்சம் சத்தம் வந்துருச்சு, பிரச்சனை இல்லை, சரியாயிருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். அப்புறம் இந்த கடைசியாக போட்ட குட்டி டல்லாகவே தான் இருந்துட்டு இருந்ததுங்க. பால் கொண்டு போய் கொடுக்கும் பொழுதும் பார்த்திங்கனாலும் குடிக்க மாட்டேன்ருச்சு.
பாலை வந்து குடிக்கலை, கறந்து கறந்து விட்டேன். அது தொண்டை குழிக்குள்ள இறங்குறதே பார்த்திங்கன்னா அதுவாக தான் இறங்குச்சு, சப்பி குடிக்கலை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்துச்சு. சரி ஒரு குட்டி அவுட் ஆயிரும், ரெண்டு குட்டி தான் காப்பாற்ற முடிஞ்சிருக்க மாட்டிருக்கு, பரவாயில்ல இந்த ஆடு 3 குட்டி போட்டிருக்குது அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. ஆடு நல்லா இருக்குதுன்னு ஒரு மகிழ்ச்சி. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு கிரிட்டிக்கலான விஷயத்த நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி. இந்த இடத்துல நான் வந்து ஒரு விஷயத்த செஞ்சுருக்கக்கூடாது. என்னென்னா என்றைக்குமே இந்த மாதிரி ஆடுகளுக்கு பிரசவம் பார்க்கும்போது கையில் வந்து எண்ணெயை பூசிக்க வேணும். அப்போ தான் வந்து வலுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். நம்ம வெறுங்கையில் விடும்பொழுது ஆடுகளுடைய வயிற்று பகுதியில் புண்ணு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஏதோ ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் நீங்கள் மாட்டினீங்க அப்படின்னா கையில் எண்ணெய் பகுதியோ அப்புறம் பிளாஸ்டிக் கவரையும் போட்டுட்டு பண்ணுனா ஆடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு வகையான எனக்கு ஒரு அனுபவம்னு வச்சுக்கோங்களேன். இந்த அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு கொண்டாந்தாச்சு. அப்புறம் அடுத்த நாள் காலையில் அந்த ரொம்ப சோர்ந்து போயிருந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து ஊட்ட வைக்கிறதுக்காக எல்லா முயற்சியும் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சப்பிச்சு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே இந்த குட்டியும் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு மனசில் ஒரு மகிழ்ச்சி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 குட்டியுமே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. மூணுமே வந்து பெண் குட்டி. ஸோ நம்ம இந்த குட்டியும் 3 குட்டியுமே நம்ம வந்து ஆட்டுக்காக விட்றோம். 3 குட்டியும் ஆடாக போகுது. இதில் ஒரு கெடா குட்டியாக இருந்திருந்து அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு கெடா குட்டி வந்து ஆட்டுக்கு விட்டுருந்துருக்கலாம். ஓகே, ஆடு தப்பிச்சதே நமக்கு மிகப்பெரிய விஷயந்தான். இதுதான் ஆடு எமனை பார்த்துட்டு வந்திருந்தது அப்படின்னு சொன்னாங்க. மறக்காமல் உங்களுக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் ஏற்பட்டிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஆடு வளர்ப்பில் இந்த மாதிரியான நம்ம எதிர்பார்க்காத பல சூழ்நிலைகள் சந்திப்போம். ஆடு எங்கேயாச்சும் எது சோளத்தை சாப்பிட்டு வயிறு பொறுமுறது, இல்லைன்னா பாம்பு கடிச்சு சாகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நிறைய நடந்துகிட்டே தான் இருக்குங்க. திடீர்னு எருமை மாடுகளுக்கெல்லாம் வந்து வெறி நாய் கடித்து மசை பிடிச்சி செத்து போன மாடு ஆடுகள்லாம் இருக்குதுங்க. சரி, மறக்காமல் இந்த வீடியோ யாருக்காச்சும் உபயோகமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.